அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹினுடைய பேரருளால் அந்நிக்காஹு மின் சுன்னதி என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிற்கிணங்க ஒரு திருமண மஜ்லிஸ் இங்கே நடந்தேறி கொண்டிருக்கின்றது. அல்லாஹ் சுப்ஹானல்லாஹு தஆலா இந்த மணமக்களை பொருந்திக் கொள்வானாக. அவர்களின் வாழ்வில் எல்லா விதமான வளங்களிலும் நலங்களிலும் அல்லாஹ் பரக்கத்தை தந்து அருள் புரிவானாக. கண்ணியத்திற்குரிய அல்லாஹின் நல்லடியார்களே, சங்கை மிகு உலமா பெருமக்களே, பாசத்திற்குரிய மாணவ கண்மணிகளே, ஒரு குடும்ப தலைவனாக நேற்று வரை தனி மனிதனாக இருந்த மணாளர் இன்று முதல் ஒரு குடும்ப தலைவனாக பதவியேற்க இருக்கிறார். ஒரு குடும்ப தலைவருக்குண்டான எண்ணங்கள் எப்படி இருக்க வேண்டும் என்று நபீனா இப்ராஹிம் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் சில துஆக்களின் மூலியமாக நமக்கு கற்றுத் தருவார்கள். இப்ராஹிம் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் ஹாஜரா அம்மையார் அவர்களையும் இஸ்மாயில் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களையும் அந்த நேரத்திலே கஅபாவின் அருகிலே யாரும் இல்லாமல் இருந்த அந்த நேரத்திலே இப்ராஹிம் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் ஒரு துஆ ஒன்றை செய்வார்கள். ஒரு குடும்ப தலைவன் தன் குடும்பம் எப்படி அமைய வேண்டும் என்பதற்கு உதாரணமாக அந்த துஆவை நாம் எடுத்துக்கொள்ளலாம். கைரி தி ஸர்இன் இந்த பைத்திகல் முஹர்ரம், யா அல்லாஹ், நான் என் மனைவியையும் என் குழந்தையையும் வாழ்வாதாரத்திற்கு வழி இல்லாத ஒரு இடத்திலே நான் விட்டு வந்திருக்கின்றேன். அவர்களுக்கு அவர்களினுடைய வாழ்வாதாரத்திலே நீ பரக்கத்தை தா, அவர்கள் வாழக்கூடிய அளவிற்கு இந்த பூமியை நீ மாற்று என்பதாக இப்ராஹிம் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் துஆ செய்வார்கள். இந்த துஆ ஒரு குடும்ப தலைவனாக பொறுப்பேற்கக்கூடிய பாசத்திற்குரிய மாணவர் மொய்தீன் அப்துல் காதர் அவர்களுக்கு தங்கள் வாழ்வாதாரத்தை திட்டமிட்டு அமைத்துக் கொள்ள வேண்டும் என்றும், தான் குடும்ப தலைவனாக பதவியேற்கக்கூடிய இந்த நேரத்திலே அந்த குடும்பத்தை பற்றி உண்டான முழு சிந்தனையையும் நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும் என்பதை இங்கே நமக்கு வலியுறுத்தி தருகிறது. அடுத்து இப்ராஹிம் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் துஆ செய்தார்கள். வபஅத் இலைஹிம் ரசூலம் மின்ஹும், இவர்களின் மூலியமாக இருந்து இவர்களில் இருந்தே இவருக்கு ஒரு நபியை நீ அனுப்பி வைப்பாயாக, அவர் இவர்களுக்கு வேதங்களை ஓதி காண்பிப்பார், வயுஸக்கீஹிம், அவர்களை பரிசுத்தப்படுத்துவார் என்பதாக இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் துஆ செய்வார்கள். இவர்கள் இவர்களினுடைய எதிர்காலத்தை அவர்களினுடைய சந்ததிகள் உள்ளம் பரிசுத்தமானவர்களாகவும் மார்க்க ஞானம் பெற்றவர்களாகவும் இருக்க வேண்டும் என்பதை இங்கே வலியுறுத்தி தருகிறார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லும்போது அழகாக சொல்லுவார்கள், இந்த உலகத்திலே ஆகச் சிறந்தது எது என்று சொன்னால், இந்த உலகத்தினுடைய பொருட்களில் மிகச் சிறந்தது எதுவென்றால் மர்அத்துன் சாலிஹா என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தருவார்கள். இதற்கு விளக்கம் தரக்கூடிய ஹதீஸ்களை வல்லுநர்கள் சொல்லுவார்கள், ஒரு பெண் சாலிஹானவள் என்று சொன்னால் எதை வைத்து நாம் அடையாளம் கண்டுகொள்ள முடியும் என்பதை பற்றி சொல்லுகின்ற பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தருவார்கள், தீன், திருமணம். ஒரு பெண் என்பவள் எதற்காக வேண்டி வேண்டுமானாலும் திருமணம் முடிக்கப்படலாம், ஆனால் மார்க்கத்தை தேர்ந்தெடுங்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். ஒரு பெண் மார்க்கமுள்ள பெண்ணாக இருந்தால்தான், ஒரு குடும்பம் மார்க்கமுள்ள குடும்பமாக இருந்தால்தான் அந்த குடும்பத்திலே நிம்மதியையும் பரக்கத்தையும் அல்லாஹ் கொண்டு வந்து தருவான். அந்த சிறந்த குடும்பமாக அல்லாஹ் இந்த குடும்பத்தை ஆக்கி தந்து அருள் புரிவானாக. இவர்களினுடைய எல்லா நலவுகளிலும் அல்லாஹு தாலா பரக்கத்தை தந்து எல்லா விதமான ஹைறுகளை அல்லாஹ் இவர்களுக்கு வாரி வாரி வழங்குவானாக என்று துஆ செய்து நிறைவு பெறுகிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.